சவுதி மன்னர் அமெரிக்கா பயணம். அமெரிக்கா சவுதி அரேபியா உறவில் புதிய திருப்பமாக, சவுதி அரேபியாவின் மன்னர் முகம்மது பின் சல்மான் அமெரிக்கா வந்து, அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடன் மிக முக்கியமான சந்திப்பில் ஈடுபட்டுள்ளார். இரு நாடுகளும் எண்பது ஆண்டுகளாக கொண்டுள்ள அரசியல் மற்றும் பாதுகாப்பு கூட்டுறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பல பெரிய முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக அமெரிக்கா சவுதி அரேபியாவை மேஜர் நான் நேட்டோ அலாய் என அறிவிக்க முன்வந்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளும் பாதுகாப்பு, ஆயுத தொழில்நுட்ப துறைகளில் மிகப்பெரிய ஒத்துழைப்பை உருவாக்கவிருக்கின்றன. அத்துடன் அமெரிக்காவின் நவீனமான எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு விற்பனை செய்ய ட்ரம்ப் அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. இச்சந்திப்பு முதலீடு, ஆற்றல், தொழில்நுட்ப, இராணுவ ஒத்துழைப்பு போன்ற பல துறைகளில் இரு நாடுகளுக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மத்திய கிழக்கின் நிலவியல் அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது.